பார்ப்போங்க, வேகத்தை அதிகமாக போட்டிருக்காங்க அங்கனைக்கு வீணை. ஏன் அப்படின்னா என்னோடய கருத்து என்னென்னா, இதில் வந்து மேபி இந்த பக்கம்லாம் வந்து வனவிலங்குகள் கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வனவிலங்குனா நீங்கள் சிங்கம், புலி இது மாதிரி நினச்சிடாதீங்க. நான் சொல்ல வர்றது வனவிலங்குனா குரங்கு இது மாதிரியான விலங்குகளை தான் நான் வனவிலங்குன்னு சொல்லி இங்கே சொல்ல வரேன். இந்த இடத்துல எல்லாம் ஏதோ கோவில் மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்குங்க. இது வந்து முனியப்பன் ஏரியா. நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் இங்கே வந்து இந்த ஏரிக்கு வந்து நிறைய பறவைகள் வந்து விசிட் பண்ணுமா. முனியப்பன் ஏரின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி. ரெண்டு பக்கமும் நல்லா மரமாக காடாக தான் இருக்குது. இந்த ஒரு லைனை தாண்டி அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கவே முடியல சுத்தர. அந்தளவுக்கு ரொம்ப காடாக தான் இருக்குது. மானெல்லாம் இருக்குங்க. வாங்க மானை வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு வருவோம். எங்கன்னு எங்கே நினைக்கிற மான்? என்னதாங்க நின்றுச்சு மான், அதுக்குள்ளேயும் ஓடிடுச்சு. நாங்கள் அந்த பக்கம் போய் பார்ப்போம். I think எனக்குள்ள தான் நிற்க நினைக்கிறேன். மிஸ் பண்ணிட்டோங்க. சரி, உங்களுக்கு ஒரு மான் காமிக்கலான்னு எதிர்பார்த்தேன், பட் ஓடிடுச்சு. எனக்குள்ள காட்டு பகுதியாக இருக்குது, இல்லைன்னா நானே இறங்கி போய் காமிச்சிருவேன். சரி, ஓகே, நல்லது. அம்மா, இங்கே என்னென்ன மாதிரியான விலங்குகள்லாம் இருக்குது?
அது இங்கே இருக்காது, அங்கே போங்க, சரணாலயத்துக்கு போங்க.
ஆ ஆ ஆ ஆ எங்கே?
சரணாலயம்னு இருக்கும்.
ஆ, கோடியக்கரையா?
ஆ, அங்கே போங்க, அங்கே பார்க்கலாம். எந்த ஊர்?
ஆ, இங்கே ஒரு மான் ஒன்று போய்கிட்டு இருக்கேங்கண்ணே.
ஓ, அங்கே போனீங்கன்னா அவ்வளோ மானு நிற்கும்.
ஆ, மான், குரங்கு. ஆ ஆ ஆ
எந்த ஊர்?
நான் அந்த பக்கம் பட்டுக்கோட்டைம்மா. நீங்கள் எந்த ஊர் தானா?
ம்
ஓகே ஓகே. இதுலலாம் எப்படி நைட்லலாம் சேஃபாக இருக்குமா போகிறதுக்கு?
ம்
நைட்லலாம் போவாங்களா ஆளுங்களாம்? அந்த பக்கம் மக்கள் இருக்காங்களோ?
ம் வீடு இருக்கு நிறையா.
ஆ ஆ ஆ அங்கே எவ்வளோ சார்ஜ் எவ்வளோ பண்ணுறாங்க?
இருபது ரூபா முப்பது ரூபா கேட்பாங்க.
அவ்வளோதான்.
வாங்கிட்டு நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
ஆ ஆ. இங்கே ராமர் பாதம் அங்கே எவ்வளோ வாங்குவாங்க?
ஆமாம்மா, சீடு இருக்குது. அது காசெல்லாம் கிடையாது, சும்மா தான்.
காசெல்லாம் கிடையாது. ஆ
அது சும்மா தான்.
சரி, ஓகேம்மா, நன்றிம்மா.
ம், பார்த்துட்டு வாங்க.
ஆ ஆ. ஸோ மக்களே, நம்ம சொன்னது தான். இங்கே வந்து சும்மா அந்த மானெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு நிற்குமா. ஸோ அதேமாதிரி குரங்கெல்லாம் அதிகமாக மேயுமா. ஸோ இங்கே வந்து வனவிலங்கு சரணாலயம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்காம். ஸோ அதில் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா வந்து வாங்குவாங்களாம். ஸோ அங்கே போனால் நிறைய நம்மளுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே போனால் நிறைய விலங்குகளை பார்க்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நைட்டில் வந்து இதில் போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குமா, அதை தான் வந்து அவங்க சொன்னாங்க. கோடியக்காடுன்னு போட்டிருக்காங்க. நம்ம கோடியக்கரையா கோடியக்காடான்னு சொல்லிட்டு தெரில, கோடியக்கரைன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஏதோ ரோடு, இந்த ரோடெலாம் இப்போ போட்டிருப்பாங்களோ. இந்த வண்டியெல்லாம் நிறைய நிற்கி இந்த பக்கம்லாம் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. மெட்டீரியல்ஸ்லாம் அதுக்கு இறக்குறாங்க. இங்கே ஒரு கோவில் வேறு ஒன்று கட்டிகிட்ருக்காங்க. இது என்ன கோவில்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். குலகர் கோவில் அப்படின்னு போட்டிருக்காங்க போர்டில். ஸோ இதுவுமே பழங்காலத்து கோவில் தான் நினைக்கிறேன். ஐயா பார்த்து போங்க, ஸோ பார்த்து போங்க, ரோட்டில் போகிறவங்களாம் பார்த்து போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க. சே, நான் மிஸ் பண்ணிட்டேங்க. அந்த ஒரு மானை பார்த்தேன், நல்லா அழகாக இருந்தது. நம்ம ஏரியாலேயும் ஒரு மான் சரணாலயங்கள்லாம், சரணாலயங்களை தவிர்த்து ஒரு காட்டுப்பகுதிகளில் மான்லாம் இருக்குது, இயற்கையாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்ம டெல்டானா I think Vedaranyam அப்படின்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க கடல் மட்டும்தானே. பாருங்கள், உங்களுக்கு வந்து வனவிலங்குகள்லாம் முத கொண்டு இங்கே வந்து இருக்குது. வேதாரண்யத்தில் வனவிலங்கு சரணாலயமே இருக்குன்னா பார்த்துக்குங்க. இது வந்து திரௌபதி அம்மன் சொல்லிட்டு ஒரு கோவில். இது வந்து கோடியக்கரையா கோடிய காடாங்க, அதுதான் எனக்கு தெரியல. நான் இவ்வளோ நாளாக கோடியக்கரைன்னு சொல்லிட்டு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை இது கோடிய காடாக தான் இருக்குமோ? ஏன்னா அந்த அம்மா சொல்லும் போதும் கோடியக்கரைன்னு சொல்லிட்டு சொல்ல, கோடியக்காடுன்ற மாதிரி தான் ஸ்பீடாக சொன்னாங்க. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து கோடியக்காட்டில் தான் இப்போதைக்கு இருக்கோம். இந்த கோடியக்காடு வன விலங்கு சரணாலயம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகணுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, ஓகே, விசிட் பண்ணுவோம்.
ஸோ வனவிலங்கு சரணாலயம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே போய் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்போம். கேட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் மக்களே. நானே இந்த ரூட்டில் இன்றைக்கி தான் வரேன். பூனையெல்லாம் நிறையா ரோட்டில் நிற்கிது. நாய் தான் ரோட்டில் நிற்கும், பூனையெல்லாம் நிற்கிது. அங்கிட்டு ஒரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு வழி. பாருங்கள், அங்கிட்டு ஒரு வண்டி வந்து வந்துக்கிட்டு இருக்கு.